திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை தொகுப்பு ஒன்று, பாடல் எண் நூற்றி எட்டு, திருப்பழனி ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள்: வசன மிக ஏற்றி மறவாதே, மனது துயர் ஆற்றில் உழலாதே, இசைபயில் சடாக்ஷர மதாலே, இகபர சௌபாகியம் அருள்வாயே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனிமலை வீற்று அருளும் வேலா, அசுரர் கிளைவாட்டி மிகவாழ, அமரர் சிறை மீட்ட பெருமாளே. பாடலின் பொருள்: வீண் வார்த்தைகளை பேசி பேசி தேவரீரை மறந்துவிடாமலும், அடியேனுடைய உள்ளமானது துன்பமாகிய ஆற்றில் விழுந்து சுழலாமலும் இனிய ஓசையுடன் கூடிய சடாக்ஷர மந்திரத்தை விதிப்படி ஜெபிப்பதனால் இம்மை மறுமை நலங்களை வழங்கி அருள்வீராக. சிவபெருமானுடைய திருமந்திரமாகிய சி என்ற ஏகாட்சரத்தின் பொருள் இத்தன்மையது என்று உணர்பவரே, பழனிமலையில் எழுந்தருளியுள்ள வேலாயுத கடவுளே, அசுரர் குலத்தை அழித்து தேவர்கள் இனிது வாழுமாறு அவர்களது சிறையை மீட்ட பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வசன மிக ஏற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே, பசுபதி சிவாகியம் உணர்வோனே, பழனி மலை வீற்றருளும் வேலா, அசுரர் கிளை வாட்டி மிக வாழ, அமர சிறை மீட்ட பெருமாளே, இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே, இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே,
இகபர சௌபாகியம் அருள்வாயே, எல்லோர்க்கும் இகபர
சௌபாகியம் அருள்வாயே, சௌபாகியம் அருள்வாயே, சௌபாகியம் அருள்வாயே.
இகபர இகபர
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.